ஒலிம்பிக்கிலிருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரம் இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா விளக்கம் அளித்து வருகிறார். கூடுதல் விவரங்களை டெல்லி செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தற்போது ஒன்றிய அரசின் தரப்புல இந்த விவகாரத்தில் என்ன சொல்லப்படுது?
அதாவது இன்று முற்பகலே இந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தினர். அப்போது பிற்பகல் மூன்று மணி அளவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா விளக்கம் அளிப்பார், பதிலளிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி சற்று முன்னர் அவர் நாடாளுமன்ற மக்களவையில் வந்து அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் குறிப்பாக இந்த குத்து அதாவது மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தினுடைய உடல் எடை ஐம்பது கிலோ நூறு கிராம் இருந்ததன் காரணமாக அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். இது குறித்து பிரதமர் உடனடியாக இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷாவிடம் பேசியிருப்பதாகவும் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அதன் பிறகு அவர் தொடர்ந்து பேசுகையில் இந்த விளையாட்டுத்துறைக்காக குறிப்பாக ஒலிம்பிக் போட்டிகளுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது போன்ற விவகாரங்களை அவர் தெரிவித்தார். அப்போது எதிர்க்கட்சிகள் உரிய அவருடைய பதிலில் திருப்தி அடையாமல் தொடர்ந்து தங்கள் இது குறித்து பேச வேண்டும் என்று அனைத்து எதிர்க்கட்சிகளுமே குரல் எழுப்பினார்கள். ஆனால் சபாநாயகர் அதற்கு அனுமதி வழங்க மறுத்தார். இதன் காரணமாக சில நிமிடங்களில் அவையில் வந்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து இது குறித்து விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என்று பிரச்சனை எழுப்பி தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது இந்த விவகாரத்தில் நாடு முழுவதும் அதாவது ஒன்றிய அரசு இந்த விவகாரத்தில் உரிய மேல்முறையீடு செய்ய வேண்டும், வினேஷ் வினேஷ் போகத் வந்து விளையா மீண்டும் விளையாடுவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் வினேஷ் போகத்தினுடைய உறவினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் பலத்த சந்தேகத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதில் சதில் நட சதி நடந்திருக்கக்கூடும், அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பில் வந்து தொடர்ந்து குரல்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அரசு தரப்பிலும் அதே போன்று இந்திய ஒலிம்பிக் சங்கமும் இந்த விவகாரத்தில் வந்து உரிய விசாரணை நடத்த வேண்டும், இதில் ஏதோ சதி நடந்திருப்பதாக அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். திவ்யா.
ஒலிம்பிக்கிலிருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா விளக்கம் அளித்து வருகிறார். இது குறித்த விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.